இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம நிக் ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துலதான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு அந்த இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச மூணாம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு சுக்கிர திசை இருபது வருஷங்களா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு பத்து வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னா நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் என் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான் அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
துலாம்ல வந்து அதேதான் சித்திரையில தான் பிறப்பாங்க. சித்திரை, சுவாதி, விசாகம். சரி, ஒருத்தருடைய ஜாதகம் மட்டும், யாரோ ஒருத்தர் மட்டும் ஒரு ஜாதகம் உங்கள் date of birth, time, birth place பதிவு பண்ணுங்க. கடைசியாக முடிவில் அவங்களுக்கான அந்த ஜாதகத்தை எப்படி பார்க்கறதுன்னு, ஏன்னா இப்போ நம்ம பொதுவாக சொல்லிட்டு வந்துட்டோம், அதை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத நான் கடைசியாக ஒரு ஜாதகத்தை சொல்லிடுறேன். சரிங்களா? அது யார் பதிவு பண்ணீங்கன்னாலும் சரி, ஓகேவா? அடுத்தது சித்திரை. சித்திரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறக்கும் போது செவ்வாய் திசையில பிறப்பாங்க. செவ்வாய் இங்க சமமா இருக்கு, செவ்வாய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ராகு. செவ்வாய் ராகுவும் ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது குரு, நீ புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு. குரு வந்து இந்த வீட்டில் பகை, குரு பகையாயிடுறாரா? அப்போ இந்த குரு திசை குரு புத்தி கண்டிப்பாக இந்த ஆறாம் இடம் சார்ந்து கடன், நோய், வழக்கு, வேலையில பிரச்சனை, வேலையில வேலை ஒரு இடமாற்றம் பண்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அந்த குரு திசை குரு புத்தியில கொடுக்கும். ஏன்னா செவ்வாயில பிறந்துட்டா ராகு ஒரு பதினெட்டு வருஷம், செவ்வாய் ஒரு அஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலு வருஷம் வச்சுக்கலாம், இருபத்தி ரெண்டு வயசு. அடுத்து வரக்கூடியது குரு தசை. கரெக்டாக படிப்பு முடிச்சு வேலைக்கு போவையில வேலை கிடைக்காது. குரு திசை குரு புத்தி முடிக்கிற வரைக்கும் வேலை கிடைக்காது. வேலை தான் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்காது. அடுத்தது சனி. இந்த இடத்துல சனி உச்சம். இப்போ எப்பவுமே இவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கும். துலா ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய மனசு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மெதுவாக தான் எதை செஞ்சாலும் செய்வாங்க. யோசிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மனசே ரொம்ப மெதுவாக தான் யோசிக்கும். ஒரு விஷயத்தை ஆழ்ந்து யோசிப்பாங்க. ஏன்னா சனி உச்சமாக இருந்தால் ஆழமான யோசனை. இப்போ சனி துலாத்துல சனியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வீட்டில் பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய குழந்தைங்க பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருப்பாங்க, வருவாங்க. அப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். அடுத்தது புதன். துலாத்துல புதன் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு. ராகு கேது சமம். சுக்கிரன் வந்து ஆட்சி, சுக்கிரன் வந்து ஆட்சியாக தான் இருக்காரு. அடுத்தது சூரியன் நீசமா இருக்காரு.
அடுத்தது சந்திரன் சமமா இருக்கார். இப்போ சூரியன் நீசமா இருக்கார். துளாராசிக்கு சூரியன் நீசம். பதினொன்னாம் இடம் மூத்த சகோதர உறவால் பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது மூத்த சகோதர உறவால தான் நிறைய இழக்கிற மாதிரி இருக்கும். அப்பா மூத்த சகோதர உறவுக்கு எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. சூரியனா அரசு, அரசாங்கம், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்களில் இவங்க நினைச்ச மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா பதினொன்றாம் இடம் இல்லையா, ஆசை ஆசை நிராசையாக மாறும். இப்ப நண்பர்கள் பெரிய பெரிய நண்பர்களா இருப்பாங்க, ஆனா பத்து பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. வெறும் பேருக்கு மட்டும் வச்சுக்கலாம். இவர் கொண்டுனா யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனா பழக்கம் பார்த்தீங்கன்னா ஹை லெவல்ல இருக்கும். அடுத்தது கவர்மெண்ட் ஜாப், அது எல்லாமே அந்த இடத்துல. ஏன்னா குருவும் பகை, ஆறாம் அதிபதியும் பகை, சூரியனும் நீசம். ஒருவேளை குரு அங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வேலை வேலையாட்கள் வேலைக்கு போறவங்க அங்க வேலைக்கு போனா பிரச்சனையே அங்க இருக்கக்கூடிய பெண்களால தான் வரும், மூத்த அது அதிகாரிகள்னால தான் பிரச்சனை வரும். இவங்களை அந்த வேலையில நிம்மதியா இருக்கவே விடாது. சரிங்களா? அடுத்தது சுவாதியில பிறந்திருக்காங்க. சுவாதி ராகு, ராகு திசை, ராகு திசை முடிஞ்சோன்னா அடுத்தது குரு திசை. இவங்களுக்கும் பாருங்க அந்த காலம் கரெக்டா வந்துடும். அதனாலதான் ஒரு வேலையை உருப்படியா செய்ய முடியாது. சனி உச்சமா தான் இருக்காரு, தொழில்காரகன் நல்லா இருக்காரு, ஆனா வேலை செய்யக்கூடிய கிரகம் பகையா இருக்கு. அப்ப நான் என்னால தொழில் பண்ண முடியும், ஆனா எனக்கு அதுக்கு சப்போர்ட்டான ஆளு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, வேலையாட்கள் அமைய மாட்டேங்கிறாங்க, வேலை வர மாட்டேங்குது. நான் ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்கேன், பத்து மிஷின் போட்டு பத்து நூறு பேர் வேலை செய்யற அளவுக்கு கம்பெனி இருக்கு. ஆனா என்ன இல்லைங்க, தொழில் இருக்கு, ஆள் இல்லை, வேலை இல்லை. அதுதான் இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு கொடுக்கறது. அந்த புத்தி அந்த திசை வரும்போது அவங்க டோட்டலா எல்லாத்தையுமே இழந்துட்டு வர மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுரும். அடுத்தது குரு, விசாக நட்சத்திரம். குரு தசை தான் முதல்ல வரும். முதல்ல குரு வந்தோன்னா முதல்ல எல்லாம் விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்களை கேட்டு பாருங்க, அவங்க அம்மா அப்பா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு உறவுகளுக்குள்ள கண்டிப்பா பகையை கொடுத்துருக்கும். கேட்போம், நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. உங்களுதே விசாகமா இருக்கலாம், துலா ராசியில பிறந்திருக்கலாம். உங்க அம்மா அப்பாட்ட கேளுங்க, ஏதாவது ஒரு உறவு பிரிஞ்சு போச்சா, சண்டை வந்துச்சா, சண்டை வரும். இல்லை ஒரு இடமாற்றம் பண்ணாங்களா, இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். அடுத்து வரக்கூடிய திசை சனி திசை. சனி ஓகே, சொத்து சுகம், வீடு வாசல், திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சனி திசையில கொடுத்துரும். அதுலேயும் இந்த சனி திசை ஓகே தான். குரு புத்தி வரும்போது இதாக இருக்கணும். குரு சூரியன் வரும்போது கவனமாக இருக்கணும். அந்த கிரகம் அந்த வீட்டில் நீசமோ பகையாகும்போது அந்த கிரகம் அந்த வீட்டில் நின்று திசையோ புத்தியோ நடத்தும் போது நம்ம அது ரொம்பவே கவனமாக இருக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது அடுத்த லக்கணத்துக்கு போயிடலாமா? விருச்சிக லக்கணத்துக்கு. இப்போ புதுசாக பார்க்குறவங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல போய் பாருங்க. ஏன்னா இன்ட்ரோல